இந்த இல்லம் வந்து முதுகு தண்டுவடம் காயமடைந்தோருக்கானது. வாகராயம்பாளையம் பக்கத்தில் சாலையூர் கிராமத்தில் இருக்குது. இங்கே முப்பத்தோரு முதுகு தண்டுவடம் காயமடைந்த நபர்கள் ஒ- ஒரே இதில் இருக்கிறோம். கை கால் வராத ஆறு நபர்கள் கூட முப்பத்தோரு பேர் இருக்கிறோம். எனக்கு அடிபட்டு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சுங்க. எனக்கு ரெண்டு கால்கள் செயலிழந்தது, உணர்வு இழந்தது. என்னை மாதிரி பாதிக்கப்பட்டவங்க ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழணுங்கிறதுக்காக இந்த இல்லத்தை வந்து நான் நடத்திட்டு வரேன். சார், மறுபடியும் எனக்கு சொல்லுங்க சார் சார் அதான்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தது அதை சொல்லிடுங்க.
ஆ ஆ
ஆமாம், கண்ணியூட்டி அப்படி கொண்டு வந்துடும்.
இன்றைக்கி வந்து Rotary Club of Coimbatore Tech City எங்களுக்கு இந்த ஒரு ஒரு அறையை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இங்கே மேலும் சில முதுகுத்தண்டு ப- பாதிக்கப்பட்ட நபர்களை சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்வை அமைச்சு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். அதுக்கு உதவி செஞ்ச டெக் சிட்டி அவங்களுக்கு நன்றி.